தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மண்டல தலைவர் அன்னலட்சுமி வரவேற்புரையாற்றினார். முகாமை தொடங்கி வைத்து நிகழ்ச்சியில் மேயர் சிறப்புரையாற்றினார்.
இந்த போட வேகன் லேண்ட் இதுனா வேகன் லேண்ட் தானே? சரி, நன்றி. அடுத்து வாங்க. உங்களுக்கு உங்கள் தீர்வு சொத்து தீர்வு மாதிரிடா
வாரம் ஒரு மண்டல குழு என்று பத்தாவது முறையாக இன்று மேற்கு மண்டலத்தில் நடக்கும் இந்த முகாமுக்கு தலைமையேற்றிருக்கும் மாண்புமிகு மேயர் அவர்களே, மதிப்பிற்குரிய துணை மேயர், மண்டல தலைவர், மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள், இங்கே வந்திருக்கும் பொதுமக்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்களே, வருக வருக என வரவேற்கிறேன். தற்போது நான் மேயர் அவர்களை பேச
நோக்கம் நல்லாவே தெரியும். மக்களுடன் முதல்வர் ஸ்கீம் மாநகராட்சியில் நடந்தாலும் மாநகராட்சி மெயின் ஆஃபீஸ் நடந்தாலும் நாலு மண்டலத்திலையும் மக்களுடன் குறையை தீர்த்து உடனே உடனே தீர்வு கொடுக்கும் என்று இருந்து முதலமைச்சர் உத்தரவு இணங்க பல்வேறு கட்டங்களாக நடத்தி இந்த பத்து மாதத்தில் நிறையா சொத்து வரி பேர் மாற்றம், சானிட்டரி ஒர்க்காக இருக்கட்டும் எல்லாம் பண்ணியாச்சு. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் முன்னிலை முன்னிலை வைத்திருக்கும் ஆணையாளர் அவர்களே மற்றும் நம்ம துணை மேயர் அவர்களே, துணை ஆணையாளர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளே, மண்டல தலைவர், மாமன்ற உறுப்பினர், எல்லாம் மூத்த உறுப்பினர், பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே இந்த மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது மனு பெறப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தெட்டுக்கு தீர்வு கண்டாச்சு. இருபத்தொன்று வந்து இன்ஜினியர் செக்ஷன் பெண்டிங். இன்ஜினியர் செக்ஷன்னா டானு ரோடில் உள்ளது, அதையும் எடுத்து அனுப்பியாச்சு. நம்ம ஏற்கனவே முதலமைச்சர் உத்தரவுள்ள பட்ஜெட்டில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிறங்க, அது நம்ம மிக விரைவில் நடைபெறும். அதுக்கப்புறம் வாட்டர் சப்ளை கம்ப்ளைண்ட். வாட்டர் சப்ளைனா எல்லா இடமும் தண்ணி வந்துட்டு இருக்கு சீராக. சில இடத்துல புது லைன் கேட்டிருப்பாங்க, அது கொஞ்சம் நம்ம ஃப்ளாட் வரமுறைப்படுத்தினா லேட் ஆகும். டவுன் பிளானிங் பிரச்சனை, பிளான் அப்ரூவல் உள்ளதும் கிளியர் பண்ணிடுவோம். பப்ளிக் ஹெல்த்தும் மூணு இருக்குது, அதுவும் வருங்காலத்தில் கிளியர் பண்ணணும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த பத்து மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த போன மாதமும் இந்த மாதமும் என் நார்த் சோன் ஆரம்பிச்சாச்சு. ஒரு ரெண்டு மாதமாக ரோடுக்கு உள்ள சாலை வசதிக்காண்டி உள்ள ரெக்வஸ்ட் வந்து கம்மியாக தான் வருது. ஏன்னா இருக்கிற சாலை மொத்தம் ஐயாயிரம் தான். ஒரு ஒரு சாலைக்கு லெஜர் இருக்குது, யூனிக் கோடுன்னு வச்சுருக்கோம். அந்த யூனிக் கோடு படி கிட்டத்தட்ட மூவாயிரம் சாலையை நம்ம ஏற்கனவே ரீச் பண்ணியாச்சு கடந்த மூணு ஆண்டில்.
மீதி உள்ள ரோடு மெயின் ரோடு இருக்குது, ஹைவேஸ் ரோடு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் நம்ம ஊரில் கிராஸ் ஆகுது. அது போக நம்மளோட சாலை புதியதாக டெவலப் ஆகி வந்துட்டே இருக்குது. பிளாட் போட்டாலும் சரி அந்த இதை கனெக்ஷன் பண்ணுறத மக்களிடம் வந்த மனுவெல்லாம் பெற்றாச்சு, அது முன்னுரிமையை எடுத்து அனுப்பியாச்சு. அது மிக விரைவில் மே மாதம் இல்லை ஜூன் மாதம் அந்த பணி ஆரம்பிக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம செய்ய வேண்டியது என்ன மாநகராட்சிக்கு அப்படிங்கிறது உங்களுக்கும் பங்கு இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இரநூத்தி ஆறு பார்க் சைட்டு இந்த பகுதியில் ஏன் சொல்கிறேன், இதெல்லாம் நிறைய இருக்குது ஏரியா, நிறைய எம்டி லேண்டில் நம்மளோட பார்க் சைட்டே இன்னும் ஃபுல்லாக ஃபுல்லாகாமல் இருக்குது. அது நாங்கள் மண்ணை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், அதை கொண்டு போடுறதுக்கு. விளையாட்டு மைதானம்னா சின்ன விளையாட்டு மைதானம், அது செட்டில் கார்க்காக இருக்கட்டும் பேஸ்கெட் பாலாக இருக்கட்டும், கேட்குறது பண்ணி கொடுக்கும். வாக்கிங் போகிறதுக்கு ஒரு எல்லா கிட்டத்தட்ட ஒரு அறுபது பார்க்கு செயல்பட்டுட்டு இருக்கு. பார்க் சைட்டில் அறுபது பார்க்கு ட்ராக்கோட செயல்பட்டுட்டு இருக்கு. அதில் வந்து சில வசதிகள் பண்ணி கேட்காங்க, அந்த வேலையும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பாதாள சக்கரை பகுதி அதுவும் வேலை இங்கே நடைபெறுது. என்னடா போட்ட ரோடையும் மேலே தோண்டிட்டாங்கன்னு நினைக்க வேண்டாம், உடனடியாக அதில் சிமெண்ட் போட்டு நிரப்பி கொடுத்துருவாங்க. நம்ம செய்ய வேண்டிய வேலை திருப்பி உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி அதே தான், கேரி பேக்கை ஒழிக்கணும். அது உங்கள்கிட்ட இருந்தால் முடியும். சின்ன சின்ன பெட்டி ஷாப்பில் வருது முடியாதுங்கிறது கிடையாது. எண்பது பர்சன்ட் நெருக்கிட்டோம், அதுக்கே தெரியும். அந்த ஓட ஸ்கெட்ச் நம்ம மண்டலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் கிராஸ் ஆகும். அதில் மேக்சிமம் நிறையாவே இந்த மழையில் ஊடல பெஞ்ச மழையில் கம்மியாக தான் இருந்தது. அறவே தவிர்க்கணும்னு சொல்லி மரம் வளர்க்குற ஸ்கீமும் இருபது பகுதியில் குறுங்காடும் இந்த இடத்துல தான் அமையுது. மேற்கு மண்டலத்தில் தான் சின்ன சின்ன பார்க் சைட்டை குறுங்காடு ஆக்குறோம். ஃபியூச்சர் டெவலப் ஆன பிறகு வீடு வந்த பிறகு போட்டுக்கலாம். அதனால் அந்த இதையும் செஞ்சு கொண்டிருக்கோம். டர்ஃப் கோர்ட்டு வேலை நடக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, மிக விரைவில் பயன்பாட்டுக்கு வரும். இது போக நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எஸ்ஐவி மைதானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து பள்ளி நிர்வாகத்தில் இருந்தாலும் இப்போதைய நம்ம கால சூழ்நிலை மாற்றமாக நம்ம மாநகராட்சியோட நிர்வாகம் பண்ணால் நம்ம கோர்ட்டெல்லாம் உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த இடத்த ஒரு ஒரு இடமா படிப்படியாக வேலை செஞ்சுட்டு வரோம். அதோட கிளியர் பண்ணுறோம். இந்த கோடை காலத்துக்கு நிறைய இளைஞர்கள் வந்து கோரிக்கை வச்சாங்க, சமூக ஆர்வலரும் அந்த இடத்துல விளையாட அனுமதிக்கணும்ட்டு. அது ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடி ஆனோன்னா நீங்கள் இப்போதைக்கு கிரிக்கெட்டுக்கு கேட்காங்க, அது முடிஞ்ச பிறகு எந்த லாட்டில் ஆண்டுக்கலாம். அது எப்பவும் அதுக்குள்ள சுத்தமாக பராமரிக்கப்பட்டு நம்மளோட இதில் இருக்குங்க, நம்மளோட நம்மளோட நிர்வாகத்துக்கு கீழே இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுதிக்கலாம். ஒரு பொதுமக்கள் வரிசையாக மனு கொடுக்கலாம். நீங்கள் குப்பையை பிரித்து கொடுங்க. ஏற்கனவே நூற்றி ஐம்பது டன் எடுக்கும், செக்ரிகேஷன் ஆகி போயிட்டு இருக்கு. கேரி பேக் கண்டிப்பாக குடிக்கணும். நம்ம சானிடரி ஒர்க்கர் வர்ற வண்டியெல்லாம் வந்து நம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஆடியோ போட்டாலே தெரிஞ்சிடும். அந்த டைமில் எடுத்து கொடுத்தீங்கன்னா இன்னும் நீட் பண்ணலாம். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து கை கொடுத்தாதான் மாநகராட்சி அடுத்த தர.